குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நான் ஏற்கனவே வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய பெயரை வைத்து நான் சொல்லியிருந்தேன். அதே பெயருக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உண்மையில் தொடர்பு உண்டு. கிட்டத்தட்ட ஐந்து பேர் அதில் வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய பெயரை குறிப்பிட்டிருந்தார்கள். மனதிற்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. சிறுவயதில் என்னை வெள்ளையன் என்று அழைப்பார்கள். வெள்ளையன் என்று அழைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னுடைய தந்தை கருப்பாக இருப்பார். கருப்பாக இருக்கக்கூடிய தந்தைக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று பெண் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் பல பெண்களை பார்த்தபோது எல்லோரும் புது நிறம் கருப்பு என்று இருந்த காரணத்தினால் அனைத்தையும் ரிஜெக்ட் செய்து விட்டார். அவருக்கு வெள்ளை பெண் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆசை. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய அம்மா கிடைத்தார்கள். என்னுடைய அம்மா வெள்ளை. மகிழ்ச்சியாகத்தான் இந்த வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். என்னுடைய தாத்தா பாட்டி, அதாவது பாட்டி முன்னால் இறந்து விட்டார்கள். வீட்டில் வேறு ஒரு சில பாட்டிகள் உண்டு. அதாவது என்னுடைய வீடு ஒரு கூட்டு குடும்பம். அந்த அடிப்படையில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஏனென்றால் என்னுடைய தந்தை மட்டும்தான் என்னுடைய என்னுடைய தாத்தாவுக்கு ஒரே பையன், அதாவது என்னுடைய தந்தை மட்டும்தான். அனைவருக்கும் மகிழ்ச்சி. என்னுடைய அப்பா திட்டமிட்டபடியே ஒரு வெள்ளை பெண்ணை திருமணம் செய்து விட்டார் என்ற மகிழ்ச்சி அனைவருக்கும் உண்டு. நாட்கள் கழிந்தது. முதலாவதாக என்னுடைய அண்ணன் பிறந்தான். அண்ணன் பிறந்தபோது அனைவருக்கும் மகிழ்ச்சி தான், ஒரு பையன் பிறந்திருக்கிறான் என்று. இருந்தாலும் மனதுக்குள் ஒரு வருத்தம். ஏனென்றால் வெள்ளை பெண் வேண்டும், வெள்ளை பெண் வேண்டும் என்று தேடிக்கொண்டே இருந்தார். அவனுக்கு பிறந்த குழந்தை கருப்பாக இருக்கிறதே என்று அனைவருக்கும் ஒரு வருத்தம். அதன் பிறகு இரண்டாவதாக நான் பிறந்தேன். நான் பிறந்தபோது அவர்களுக்கு கொஞ்சம் சங்கடம். என்னவென்றால் முதலிலும் ஆண் குழந்தை, இரண்டாவதும் ஆண் குழந்தை. ஆனால் மனதில் ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால் குழந்தை வெள்ளையாக பிறந்து விட்டது என்று. அனைவரும் கொண்டாடினார்கள். வெள்ளையைத்தான் கொண்டாடினார்கள், கருப்பை கொண்டாடவில்லை. அந்த தினம் முதல், அதாவது சிறு வயதிலிருந்தே என்னை வெள்ளையா வெள்ளையா என்று தான் அழைத்தார்கள். நான் வெள்ளையாக பிறந்ததால் வெள்ளையா வெள்ளையா என்றே அழைத்தார்கள். அதன் பிறகு காலங்கள் கழிந்தது. பள்ளிக்கூட வாழ்க்கை முடியக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் குறைய ஆரம்பித்தது. வெள்ளையா வெள்ளையா என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களெல்லாம் அந்த பெயரை அழைப்பதை நிறுத்திவிட்டார்கள். காரணம், என்னுடைய நிறம் மாறிக்கொண்டே இருந்தது. எனக்கு ஆர்வம் அவர்கள் வெள்ளையா என்று அழைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த உலகத்தில் வெள்ளைக்கு பெருமதிப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் எனக்கும் வெள்ளையாக இருக்க வேண்டும் என்றுதான் எனக்கு ஆசை. வெள்ளையாக இருக்கத்தான் எனக்கு ஆசை. நானும் பல சோப்புகளை எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு பார்த்தேன். சந்தூர் சோப்பு முதல் லைபாய் முதல் என்னெல்லாமோ, லக்ஸ் முதல் என்னெல்லாமோ சோப்புகளை போட்டு பார்த்தேன். ஆனால் என்னுடைய நிறம் மாறவில்லை. அது மட்டுமல்ல, கல்லூரியில் படிக்கும்போது ஏழு நாட்களில் சிவப்பழகு என்று சொல்லி ஃபேர் அண்ட் லவ்லியை விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்த விளம்பரத்தை பார்த்து அந்த ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி தொடர்ந்து ஏழு நாள் அல்ல, ஏழு வாரங்கள் நான் போட்டேன். ஏழு வாரங்கள் போட்ட பிறகு என் முகத்தில் எந்த மாற்றமும் வரவில்லை. ஆங்காங்கே முகப்பருக்கள் தான் வந்தது. முகப்பருக்கள் வருவதற்கு வேறு காரணத்தை சொன்னார்கள். இப்படி என்னுடைய வெள்ளை நிறத்திற்கு வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய பெயருக்கு ஒரு வரலாறே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். வெள்ளையன் என்ற பெயர் எனக்கு பிடித்திருந்தது. அதனால் தான் நாய்க்கு அந்த பெயரை வைத்து அப்படியாவது அந்த நாய்க்கு அழைக்கட்டும், அதை கேட்டாவது என்னுடைய மனம் குளிரட்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அது நடக்குமா என்பதை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
டாடி, போக போக நானும் கருப்பாயிருவானா?
நமக்கு கருப்பாகிறது முக்கியம் கிடையாது. மனம் வெள்ளையாக இருந்தால் மட்டும் போதும். கருப்பு என்பது ஒரு நிறம் மட்டும்தான். நம்முடைய மனம் மட்டும் வெள்ளையாக இருந்தால் போதும், வாழ்க்கை வளமாக இருக்கும். மகிழ்ச்சி.